Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு மேல்முறையீடு ஒரு வழக்கை வந்து நீங்கள் தாக்கல் செய்கிறீங்க. அப்போது வந்து செயல்முறை குறைபாடுகள் இருந்தால் அதை வந்து நிவர்த்தி செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இங்கே செயல்முறை குறைபாடுனா ஒரு ப்ரொசீஜர்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலை, இல்லை அதில் ஒரு தவறு இருக்குது, அந்த மாதிரி ஒரு டிஃபெக்டிவான ஒரு கேஸை நீங்கள் வந்து ஃபைல் பண்ணியிருக்கும் போது அப்போ அதில் இருக்க குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு கண்டனேஷன் ஆஃப் டிலே பிட்டிஷனை வந்து போட்டு திரும்பவும் வந்து பண்ணலாமா, இல்லை இதுக்கு ஜட்ஜு வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்களா? ஒரு தவறான மெமரண்டம் வந்து நம்ம ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்பீலில், ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கையை எடுப்பாங்க, இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய முடியுமா? அண்ட் then வந்து ஒரு நபர் வந்து தவறு செய்கிறாரு, ஒரு தவறை வந்து மறைக்கிறாரு, இல்லை டிஃபெக்டிவான பிட்டிஷன் மூலிமா ஒருவர் நிராகரிக்கப்படுறாருன்னு சொன்னால் அதுக்கு வந்து என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், ஒருவேளை தவறு செஞ்சாங்கன்னா அதுக்கு என்ன மாதிரி நிவாரணம் கிடைக்கும்? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு டாப்பிக்கை நம்ம சொல்லும் போதும் ஒரு அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். ஸோ இந்த டாப்பிக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே நடந்த ஒரு வழக்கில் இந்த மாதிரியான தீர்ப்பு இந்த சம்பவத்துக்கின் அடிப்படையில் எப்படி கொடுத்துருக்காங்கன்றத ஜென்ரலாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் நடக்கக்கூடிய ஒரு வழக்கு. அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு பேங்க் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிவ் பேங்க்கில் ஒரு தலைமை மேலாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பண கையாடல் விஷயமாக அவர் மேலே வந்து இன்டர்னலாக சில கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் அவரை வேலையை விட்டு தூக்குறாங்க, இமீடியட்டாக டெர்மினேட் பண்ணுறாங்க. இந்த டெர்மினேஷனை எதிர்த்து அந்த நபர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கு தொடரும் போது அந்த பிட்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அதில் யார் வந்து ஆப்போசிட், இவர் வந்து பிட்டிஷனராக இருப்பார், யார் வழக்கு தொடர்றாங்களோ அவங்க வந்து பிட்டிஷனராக இருப்பாங்க, ஆப்போசிட் பார்ட்டி வந்து டிஃபெண்டாக அந்த பார்ட்டியோட நேம் இருக்கும். இப்போது இவர் வழக்கு தொடரும் போது என்ன பண்ணுறாருன்னா ஆக்சுவலாக யார் சம்மந்தப்பட்டு அதற்கு அவங்க மூலயமா தான் இந்த பிரச்சனை வந்ததோ அவங்க இந்த வழக்கில் உள்ளே வந்தால் தனக்கு வந்து ப்ராப்பரான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த பர்சனை வந்து உள்ளே அழைக்காம ஒரு தனிப்பட்ட நபர் இந்த வழக்கில் வந்து கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம், டைரெக்டாக இந்த பர்சனை அணுகாமல் நம்ம வேற ஒரு பர்சன் மூலியமாக ஒரு வழக்கை தொடரும் போது அந்த வழக்கில் வந்து அவங்களுக்கு இந்த சினாரியோ மொத்தமும் தெரியாது, அப்போ வந்து நம்ம அந்த வழக்கில் ஜெயிச்சிடலாம்னு சொல்லி அந்த வழக்கில் முக்கியமான சம்மந்தப்பட்ட நபர்களை அந்த வழக்கு கோணத்தை மாற்றி அந்த பர்சனை காமிக்காமல் வழக்கை தொடர்றாங்க. அந்த வழக்கோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன் வந்து வின் பண்ணிடுறாரு. ஏன்னா because அந்த சூட்டில் யாரெல்லாம் இருக்கணுமோ அந்த இம்பார்ட்டன்ட் பர்சன் வந்து இல்லை. இப்போ இந்த மேட்டரை தெரிஞ்ச அதில் இன்வால்வ் ஆன சில பர்சன் இந்த வழக்குக்கு ஜட்ஜ்மெண்ட்டை அவர் வந்து திரும்பவும் உள்ளே வரணும், வருவார் இல்லைங்களா எம்ப்ளாயா, அவர் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. மேலும் வந்து அவர் வந்து ஒரு மேல்முறையீடு வந்து செய்கிறாரு இந்த ஸ்டேவை நிராகரிக்கிறதுக்காகவும், அதே சமயத்தில் இந்த வழக்குக்கு வந்து மேல்முறையீடு செய்து அவங்க என்ன குற்றம் சாட்டுறாங்களோ அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காகவும் செய்கிறாங்க. ஆப்போசிட் பார்ட்டியும் வந்து ஜட்ஜு கிட்ட வந்து இந்த மேல்முறையீடு செய்யும்போது அவங்களுடைய பிட்டிஷனில் பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பர்சன் மேல்முறையீடு செய்கிறாரு, அண்ட் then ஸ்டேயை வந்து நிராகரிக்கிறாரு. ஏற்கனவே நாங்கள் வந்து பாதிக்கப்பட்ட பர்சனாக இங்கே இருக்கிறோம், பட் எங்களை வந்து அந்த வழக்கில் சேர்க்காம முழுமையான பதில் வந்து எங்ககிட்ட இருந்தால் கிடைக்கும். Because அந்த வழக்கில் இம்பார்ட்டன்ட் பர்சன் நாங்கள், ஸோ எங் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம் அவரால், எனக்கு தெரியாமல் எங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து வந்திருக்காரு. நாங்கள் இந்த மாதிரி வழக்கு நடக்கும்போது எங்களுக்கு தெரியணும்னு சொல்லி கேவியட் பிட்டிஷனும் வந்து தாக்கல் செஞ்சுருக்கோம். ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இவருக்கு வழங்கிய தீர்ப்பையோ அண்ட் then வந்து இந்த அப்பீலில் இருக்கக்கூடிய டிஃபெக்டிவ்னஸ்னால அந்த வழக்கையே வந்து ஸ்டாப் பண்ணணும், ஸோ அவர் எங்களை இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லி மனு கொடுக்குறாங்க. இந்த மனுவை வந்து நீதிபதி அவர்கள் விசாரிக்கிறாங்க. அண்ட் then வந்து அந்த வழக்கில் இவங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியுது. ஸோ அப்போ வந்து அந்த அப்பீலை ஸ்டாப் பண்ணுறாங்க. மேலும் வந்து எந்த பர்சன் வந்து தவறான வழக்கை உள்ளே கொண்டு வந்து தன் ஜெயிக்கணும்னு சொல்கிறதுக்கு எப்பவுமே நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை கொண்டு போது ஒரு பிட்டிஷனரை நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஜென்ரலாகவே கோர்ட்டில் ஒரு எத்திக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு க்ளீன் ஹேண்டடாக கோர்ட்டுக்குள்ளே போகணும். நம்ம சைடு எந்த குற்றமும் இல்லை, அதற்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது, என்னால் வந்து நிரூபிக்க முடியும், இந்த வழக்கில் வந்து நான் தப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு க்ளீன் ஹேண்டோட வரணும். ஸோ இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சன் அந்த மாதிரி வரல. வழக்கை கொண்டு வரும்போதே தான் தான் வந்து அந்த குற்றத்தை பண்ணியிருக்கேன், குற்றவாளின்னு தெரியும். ஸோ தன்னை அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக வேறு சில நபர்களை, இம்பார்ட்டன்ட் நபர்களை ஹைட் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்தினால அவருக்கு பனிஷ்மெண்ட்டாக ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து அட்வொகேட் வெல்ஃபேர் ஃபண்டுக்கு வந்து கட்டணும்னு சொல்லி அந்த கா அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. அதே வந்து அந்த சூட்டை வந்து நிராகரிப்பு செய்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த வழக்கில் ஒரு ஒரு நபரை உங்களை மறைத்து ஒரு நபர் வந்து ஒரு வழக்கை தொடர்றாரு, அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஸ்டாப் பண்ணலாம். ஒரு வழக்கில் மேல்முறையீடு செய்கிறீங்க, அப்போ அதில் டாக்குமெண்ட் டிஃபெக்டிவ்னஸ் இருக்குது. ஸோ இந்த டாக்குமெண்ட் டிஃபெக்டிவ்னஸ்க்காக அந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும், இல்லை அந்த வழக்கை ஸ்டாப் பண்ணணும், அந்த கேஸ் கட்டை திரும்பவும் வெரிஃபை பண்ணி திரும்பவும் மேல்முறையீடு செய்யலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இது வந்து யாருக்கு வேணாலும் இருக்கலாம். அந்த அப்போ that is சூட்டை ஃபைல் பண்ண பிளைன்டிஃப்காக இருக்கலாம், இல்லை அப்போசிட் சைடுக்காக இருக்கலாம். மேல்முறை முறையீடு செய்ய வரும்போது அப்பலண்ட்டாக வருவாங்க, அந்த பர்சனுக்காக இருக்கலாம். ஸோ யாருக்காக இருப்பின் யார் வேணாலும் அதை ஆப்போசிட் பார்ட்டியும் அதை எடுத்துரைக்கலாம். அண்ட் then அந்த பர்சன் ஒருவேளை டிஃபெக்டிவ்னஸ் இருக்குது, ஆப்போசிட் பார்ட்டி மேலே தவறு இருக்குனாலும் இதை வந்து செய்யலாம். ஸோ உங்கள் வழக்குக்கு நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஆப்போசிட் பார்ட்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க வேணும்னே, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான விஷயத்தை ஃபைல் பண்ணியிருப்பீங்க, பட் அவங்க வந்து நீங்கள் தவறுதலாக தான் பண்ணியிருக்கீங்க, அதற்கான எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஆர்கியூமெண்ட்டுக்கு வந்து போகலாம், அதற்கான விஷயத்தை எடுத்துரைக்கலாம். இப்போ நீங்கள் ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ஃபைல் பண்ண உடனே ஆப்போசிட் பார்ட்டி சொல்கிறாங்க இவங்க ஃபைல் பண்ணதுக்கு எல்லாமே தவறுன்னு சொன்ன உடனே அவங்க வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து here on other side அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு natural principle of natural justice and then hear on other side, இந்த ரெண்டு வாக்கியங்கள் வந்து நீதிமன்றத்தில் எப்பவுமே வந்து கேட்கப்படும். அதர் சைடோட டீட்டெயில்ஸை கேட்காம விஷயத்தை பண்ண. அப்போது நீங்கள் அங்கே வந்து என்னென்னா ப்ரெசன்ட் இருக்கணும், உங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். நீங்கள் சொல்ல வரக்கூடிய மேட்டரை எதர் ரிட்டன் பெட்டிஷன் ஆர் அந்த டைமில் வந்து இங்கே இமீடியட்டாக இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னா அப்போ ஓரல் ஆர்கியூமெண்ட்டை அந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக செய்யணும். அதுக்கப்புறம் அதற்கான ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை கூட நீங்கள் அதற்கு உரிய நேர கால அவகாசம் ஜட்ஜி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து ஃபைல் பண்ணணும். ஸோ இப்படி தான் அதிலிருந்து வெளியில் வரும். ஸோ நீங்கள் மொ மொத்தமாகவே இந்த மாதிரி டவுட்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு வழக்கு நிலுவையில் இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் அப்பீல் செய்யக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ஸோ பேஸ்ட் ஆன் உங்களுடைய வழக்கை எப்பவுமே நீங்கள் ஃபைல் பண்ணும்போது தரவாக வெரிஃபை பண்ணுங்கள். ஒரு மேல்முறையீடுக்கு போகும்போது ஏர் எதற்காக நீங்கள் மேல்முறையீடு வரீங்க? ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஷின் ஆஃப் லா டிஃபெக்டிவ்னஸ் இருக்குது, ஒரு ஃபேக்ட் இன் இஷ்யூவில் டிஃபெக்டிவ்னஸ் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களுக்காக நான் வந்து மேல்முறையீடு செய்கிறேன், இல்லை என்னோடய ஆதாரம் வந்து வேறு சில ஆதாரங்கள் வந்து நான் பழைய கோர்ட்டில் வந்து that means வந்து ட்ரையல் கோர்ட்டில் வந்து நான் காமிக்கல, என்கிட்ட புது ஆதா ஆதாரம் இருக்குது, இதனால் என்ன குற்றமற்றவராக காமிக்க முடியும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மெமரண்டத்தில் சொல்லும்போது அதை ரொம்ப ப்ராப்பராக நீங்கள் வந்து டிஃபைன் பண்ணணும். அதே சமயத்தில் இதை அப்போஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜட்ஜி முன்னாடி இதுக்கு பெர்மிஷன் வாங்கும் போதும் அதற்கான டிஃபென்ஸ் பாயிண்ட்டும் ஆர்குமெண்ட் பாயிண்ட்டும் உங்ககிட்ட ப்ராப்பராக இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து முன்கூட்டியே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.